முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடு இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ஓராவது இடம் இந்த ஆண்டிற்குரியது பார்க்கலாம். உலக பொருளாதார அமைப்பு வெளியிட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட் யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னா உலக பொருளாதார அமைப்பு வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையில். ஓகேவா, எந்த ஆண்டு ரிப்போர்ட் அப்படின்னா இந்த வருஷத்துக்குரியது. இது மொத்தம் எத்தனை நாடுகள் அப்படின்னா நூற்றி நாற்பத்தெட்டு நாடுகளில் இந்தியாவோட தரவரிசை வந்து நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஒன்று. இது எதன் அடிப்படையில் வெளியிடுறாங்க? ஸோ இதை லாஸ்ட் இயரும் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவோட பிளேஸ் வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது. ஸோ பின்தங்கி தான் இருக்காங்க, நூற்றி முப்பத்தி ஒன்று தற்போது. ஓகே, அடுத்தது பாருங்கள், இது எதன் அடிப்படையில் வெளியிடுறாங்கன்னா மொத்தம் நான்கு காரணிகள் அடிப்படையில் வெளியிடுறாங்க. ஒன்று வந்து பொருளாதார பங்கேற்பு அல்லது வாய்ப்பு, ஒன்று பொருளாதார பங்கேற்பு மற்றும் வாய்ப்பு. செகண்ட் ஒன் வந்து கல்வி வாய்ப்பு, ரெண்டாவது கல்வி, மூணாவது சுகாதாரம். ஓகேவா, சுகாதாரம் மற்றும் உயிர் வாழ்வு சேம் தான். ரெண்டாவது கல்வி வாய்ப்பு, ஃபஸ்ட்டு வந்து பொருளாதார பங்கேற்பு மற்றும் வாய்ப்பு, மூணாவது சுகாதாரம் மற்றும் உயிர் வாழ்வு, நான்காவது அரசியல் அதிகாரம் அளித்தல். இதெல்லாம் இந்தியாவில் இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. அரசியல் அதிகாரம் அளித்தல். இந்த நான்கு காரணிகள் அடிப்படையில் இதை வந்து வெளியிடுறாங்க. இதில் தான் நம்ம இந்தியாவோட பிளேஸ் நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஓகே, வேறு இதில் லா நம்மளோட மதிப்பெண் பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஓராவது இடம் அப்படின்னு பார்த்தோம். மதிப்பெண் வந்து அறுபத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம், அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதம் மதிப்பெண்ணுடன் நூற்றி முப்பத்தி ஓராவது இடத்தில் இந்தியா உள்ளது. ஓகே, மொத்தம் நூற்றி நாற்பத்தெட்டு நாடு. இதில் கடைசி இடம் பாருங்கள், பாகிஸ்தான். கடைசி இடம் நூ அரசு தரவரிசை பட்டியலில் கடைசி நாடாக பாகிஸ்தான் நூற்றி நாற்பத்தெட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இதில் அந்த அரசியல் பங்கேற்புலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்த நாடாக எது இருக்குன்னா வங்கதேசம் உருவெடுத்துள்ளது. ஓகேவா, நம்மளாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அரசியல் பங்கேற்பில் நம்ம இந்தியாவோட எண்ணிக்கை மிகவும் குறைஞ்சிருக்கு. அதனால தான் நம்மளோட தர வரிசை பட்டியல்லையே நம்மளோட பிளேஸ் வந்து ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. இது ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்.